Akhanda two Thaandavam நம்ம ஜெய்பாலா நடித்த படம். அகண்டாவோட ஃபஸ்ட்டு பார்ட்டோட கனெக்டிவிட்டியாக தான் இருந்துச்சு. இந்த ஒரு படத்தோட கதையை பார்க்கும்போது நம்ம ஜெய்பாலயா படம்னால என்ன, எல்லாமே வழக்கப்பட்ட கதை மாதிரி தாங்க இருக்கும். இதில் என்ன ஒரு கதைன்னா, ஒரு பக்கத்தில் வந்து நம்ம ஜெய்பாலயா ஒரு பக்கத்தில் வந்து கடுமையான ஒரு தவத்தில் இருக்காப்புல. ஐஸ் இந்த இன்னொரு பாலையா ஒரு பக்கத்தில் கம்பா அவர் அவர் லைஃப் அவர் பார்த்துக்கிட்டு ஊரில் இருக்கிற சின்ன சின்ன பிரச்சனையெல்லாம் சால்வ் பண்ணிக்கிட்டு ஒரு பக்கத்தில் இருக்காப்புல. நம்ம பாலையாவுக்கு ஒரு பக்கத்தில் வந்து ஒரு பொண்ணு ஒன்று இருக்கு. அந்த ஒரு பொண்ணு இப்போ வளர்ந்து ஒரு மிலிட்ரி கேம்பில் வந்து ஒரு பெரிய ஒரு சயின்டிஸ்டாக இருக்கிற மாதிரி காமிச்சிருப்பாங்க. நல்ல ஒரு பக்கத்தில் நம்ம ஜெய்பாலையோட ஃபேமிலி ஒரு பக்கத்தில் நல்லா போயிட்டு இருக்கும்போது இந்திய ராணுவம் சீனா ராணுவத்துக்கு ஒரு பக்கத்தில் வந்து ரொம்ப பெரிய பிரச்சனை ஆகி சீனா ராணுவத்தோட ஒரு பெரிய பையனை வந்து நம்ம இந்திய ராணுவம் ஒரு பக்கத்தில் கொண்டு வந்து இதை பார்த்து பார்த்தா சீனா ராணுவம் ஒரு பக்கத்தில் வந்து இந்தியாவை நம்ம எப்படியாச்சும் பழி வாங்கணும், எல்லாத்தையும் கொல்லணும் அப்படின்னு சொல்லிவிட்டு ரொம்ப ஒரு கங்கணம் கட்டிக்கிட்டு திரியானுங்க. அதுக்கப்புறம் இந்தியாவில் ஒரு பெரிய கேங்ஸ்டர் இருக்காப்புல. அந்த ஒரு கேங்ஸ்டரை ஒரு தவறான கூட்டு சேர்ந்து ஒரு பக்கத்தில் வந்து இந்த இந்தியாவை நம்ம அழிக்கணும் அப்படின்னு இந்தியாவில் இருக்கிற கேங்ஸ்டரு இங்கே சீனாவில் இருக்கிற ராணுவம் ஒரு ஒரு முடிவு பண்ணுறாங்க. இந்த மாதிரி இந்தியாவை நம்ம ஏதாவது ஒரு வழி பண்ணணும் அப்படின்னு சொல்லிவிட்டு சொல்கிறாங்க. ஒரு சமயத்தில் வந்து கும்பமேளா ஒரு பக்கத்தில் நடக்குது. கங்கா நதியில் ஒரு அங்கே நடக்கும் போகும்போது கிட்டத்தட்ட ஒரு வைரஸை வந்து அந்த ஒரு பெரிய கேங்ஸ்டரை வந்து அந்த தண்ணிக்குள்ளே வந்து பரவி விட்டுறான். அதுக்கப்புறம் இங்கே ஏகப்பட்ட பேர் நோய்வாய்ப்பட்டு ஒரு பக்கத்தில் வந்து ஏகப்பட்ட உயிரிழப்புலாம் ஒரு பக்கத்தில் வருது. இதை பார்த்து நம்ம நம்ம பாலையோட பொண்ணு வந்து அந்த மருந்தை கண்டுபிடிச்சி எல்லாத்துக்கும் ஒரு பக்கத்தில் வந்து நம்ம சரி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கிற நேரத்தில் நம்ம விஜய் பாலையோட பொண்ணை வந்து கடத்த பார்க்குறானுங்க. ஒரு பக்கத்தில் வந்து அந்த வேக்சினை எப்படியாச்சும் நம்ம வந்து கைப்பற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு சீனா ராணுவம் சரி அந்த இந்தியாவுள்ள கேங்ஸ்டர் ஒரு பக்கத்தில் வந்து அந்த நம்ம ஜெய்பாலையோட பொண்ணை ஒரு பக்கத்தில் வந்து கொல்றதுக்கு அந்த வேக்சினை எடுக்கிறதுக்கு ஒரு பக்கத்தில் வந்து துடியாக துடிச்சிக்கிட்டு இருக்கானுங்க. நம்ம ஜெய்பாலையோட பொண்ணு வந்து ஒரு பக்கத்தில் வந்து நம்ம அகாண்டா சாமியை ஒரு பக்கத்தில் ஒரு பக்கத்தில் வந்து கூப்பிட்றாங்க. அதை ஜெய்பாலையா ஒரு பக்கம் தவத்தில் இருந்து அவர் காதில் விழுந்து நம்ம ஹீரோயினோட பொண்ணை வந்து காப்பாற்ற துடிக்கிறாங்க. இந்தியாவில் இருக்கிற அந்த கேங்ஸ்டர் வந்து கடவுளே கிடையாது, கடவுள் வந்து ஒரு மூட நம்பிக்கை, அது ஒரு கல் அப்படின்னு சொல்லி விட்டு அங்கே உள்ள மக்கள் ஃபுல்லாக சாமி இருக்கிற அளவுக்கு ஒரு வாரத்தில் பண்ணிடான். இதை பார்த்தா நம்ம அகாண்டா சாமி வந்து எப்படி சொல்ற தப்பா ஃபுல்லாக சொன்னதை வச்சது அப்படின்னு சொல்லி விட்டு நம்ம ஜெய்பாலையோட பொண்ணை வந்து அவர் காப்பாற்றினாரா. அதுக்கப்புறம் அந்த அங்கே உள்ள மக்களுக்கு எல்லாருக்கும் வந்து அந்த அந்த மருந்தை கொடுத்தாங்களா இல்லையா. அதுக்கப்புறம் நம்ம ஜெய்பாலையா வந்து ரிவே அடுத்த அடுத்த கட்டத்தில் ரிவெஞ்ச் பண்ணுறது தாங்க இந்த ஒரு படத்தோட கதையாக இருக்குது. இந்த ஒரு படத்தை படத்தை பார்க்கும்போது நம்ம ஜெய்பாலையா சீன்லாம் கிட்டத்தட்ட இந்த ஒரு படம் கிட்டத்தட்ட மூணு மணி நேரத்துக்கு கிட்ட இருக்கு. மூணு மணி நேரத்துக்கு ஜெய்பாலையா சீனே கிட்டத்தட்ட நம்ம எண்ணி பார்த்தா கூட கிட்டத்தட்ட ஒரு நான் ஒரு ஆறு சீனு ஏழு சீன் தாங்க இருக்குங்க அவர் வந்து போகிற சீனு. மித்ததெல்லாம் யார் யாரோ என்னென்னமோ பேசிட்டு என்னென்னமோ பண்ணிட்டு அவன் நாட்டில் போகிறாங்க வராங்க. இது எதுக்கு இவ்வளோ பெரிய கேரக்டர், எதுக்கு இவ்வளோ பெரிய வள வளன்னு கதையெல்லாம் போட்டு வச்சிருக்கிய அப்படின்னு நமக்கே தோணுச்சு. ஆனால் படத்தை பார்க்கும்போது நமக்கே ஒரு படத்தில் என்னதான் சொல்ல வரானுங்க அப்படிங்க நமக்கே தோணுச்சு. ஏன்னா ஃபர்ஸ்ட் பார்ட்டோட பார்க்கறதுக்கு ரொம்ப கொஞ்சம் ரசிக்க முடியாது இருந்துச்சு. ஆனால் செகண்ட் பார்ட்லாம் பார்க்கறதுக்கு என்ன சொல்றேன்னே தெரியல கைஸ். மெயினாக நம்ம சொல்ல வேண்டிய ஜெய்பாலையா ஜெய்பாலா ஆக்டிங் நம்ம சொல்லவே வேணாம். ஜெய்பாலயா ஆக்டிங் தக்காளி ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வர லெவலில் சம்பவம் பண்ணிக்கிட்டே போவாப்புல. எல்லாமே அடி எல்லாத்தையும் போட்டு சைடு மினிக்க போட்டு அடிக்கிறாப்புல, பறக்க வர்றாப்புல, தூக்கி தூக்கி காத்தாடி மாதிரி சுத்துறாப்புல, ஆளுகெல்லாம் போட்டு துணி துவைக்கிறாப்புல. அந்த சீன்லாம் பார்க்கும்போது நமக்கு ஒரு சிரிப்பு மலையாக தாங்க இருந்துச்சு. நம்ம ஹீரோயினே நம்ம சம்யுக்தா மேனன் அவங்க தான் இந்த படத்தோட ஹீரோயின் நடிச்சிருப்பாங்க. அவங்க ஆக்டிங்லேருந்து எல்லாம் பார்க்கறதுக்கு எல்லாமே ஓரளவுக்கு ரசிக்க முடியாதாங்க இருந்துச்சு. மித்தபடி இந்த ஒரு படத்தோட இந்த ஒரு படத்துல மெயினாக ஒரு வில்லன் ஒருத்தர் இருக்காப்புல. அவர் தான் அவர் யாருன்னா நம்ம கபீர் துகான் சிங். அவர் தான் இந்த ஒரு படத்தோட ஒரு இந்தியாவுக்கு ஒரு பக்கத்துல வந்து துரோகம் பண்ற மாதிரி காமிச்சிருப்பாங்க. அவர் ஆக்டிங்லாம் தான் பார்க்கும்போது எல்லாமே ரசிக்க முடியாது இருந்துச்சு. ஆனால் அவரே நம்ம ஜெய்பாலா போட்டு வேலை சம்பவம் பண்ணாப்புல. அதெல்லாம் பார்க்கும்போது எல்லாமே ரசிக்க முடியாத இருந்துச்சு. மித்தபடி இந்த ஒரு படத்தோட லாஸ்ட் ஒரு கிட்டத்தட்ட ஒரு இன்ட்ரோ சீன்ல வந்து ஒரு பெரிய ஒரு வில்லனை காமிக்கிறாங்க. அவர் பெரிய ஒரு மந்திரவாதி மாதிரி காமிச்சிருப்பாங்க. அவர் யாருன்னா நம்ம ஆதி. அவர்லாம் பார்க்கும்போது நமக்கு ஒரு பார்த்து சிரிப்பு தாங்க சார் இருந்துச்சு. ஏன்னா நம்ம என்ன சொல்றது நமக்கே தெரியல சார். நீங்கள் படத்தை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கிறீங்க. அவர் அவர் கேரக்டர் பார்க்கும்போது நமக்கே ஒரு பக்கத்தில் விழுந்து விழுந்து சிரிக்கிற மாதிரிலாம் ஏகப்பட்ட சீனாக இருக்குது. அதை பார்க்கும்போது நமக்கு அவர் ஆக்டிங்லேருந்து எல்லாம் பார்க்கறதுக்கு நம்ம ஆதி அவர் கேரக்டர் வேற லெவலில் ஒரு மந்திரவாதி கேரக்டர் நடிச்சு கொடுத்து போயிருக்காப்புல. நம்ம சாம்னா ஒரு பிரைம் மினிஸ்டருக்கு ஒரு உறுதுணையாக இருக்கிற மாதிரி காமிச்சிருப்பாங்க. அவங்க ஆக்டிங்லாம் பார்க்கும்போது ரொம்ப போன படத்தில் பார்க்குறதுக்கு கொஞ்சம் டீசெண்டாக இருந்தாங்க. ஆனால் இந்த படத்தில் வந்து ஓவர் வெயிட் போட்டு இருக்கிற மாதிரி காமிச்சிருப்பாங்க. மற்றபடி அவர் ஆக்டிங்லேருந்து எல்லாம் பார்க்கும்போது ரசிக்க முடியாத தான் இருந்துச்சு. மெயினாக ஜெய்பாலா படம் எடுத்தாலே நம்ம தமன் தான் இசையாக போகிறாரு பாப்புல. அவர் பேக்ரவுண்ட் ஸ்கோர்ல இருந்து எல்லாம் பார்க்குறதுக்கு வேற லெவலில் சம்பவம் பண்ணியிருக்காப்புல ஜெய்பாலா சாங்ஸு. ஃபர்ஸ்ட்டு சாங்ஸை நீங்கள் பாருங்க guys. படத்தோட சிரிச்சு உருண்டுருவி அப்படி இருக்கு அந்த பாட்டுலாம். அதை பார்க்கும்போது நமக்கே ஒரு பக்கத்தில் விழுந்து விழுந்து சிரிக்கிற மாதிரி அந்த பாட்டோட லைன்லாம் இருக்கு. அதை பார்க்கும்போது நமக்கே ஒரு பக்கத்தில் ரசிக்க முடியாம இருந்துச்சு. மற்றபடி இந்த ஒரு படத்தை எடுத்த டேரக்டர் அவர் தான் போன ஒரு படத்தையும் எடுத்தாப்புல, இந்த ஒரு படத்தையும் எடுத்தாப்புல. போயபட்டி ஸ்ரீனு அவரும் இந்த ஒரு படத்தோட ஒரு டேரக்டர் இருக்காப்புல. அவரு தலைவனுக்கு வேற லெவலில் வச்சு சம்பவம் பண்ணியிருக்காப்புல. அதை பார்க்கும்போது அவரை எப்படி சொல்ற, அவர் டேரக்ஷன் எல்லாம் பார்க்குறது ரசிக்க முடியாது இருந்துச்சு guys. நம்ம ஜெய்பாலா ஒரு படத்தில் அடிக்க போறேன் கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டர் நிற்கிறேன். அது அங்கேருந்து எப்படிப்பா நம்ம ஜெய்பாலா அடிச்சாப்புல அப்படியே நமக்கு ஒரு பக்கத்தில் சிரிப்பு மலையா இருக்கு. அதெல்லாம் பார்க்கும்போது ஃபைட் சீன் தான் கைஸ். ஃபுல் அண்ட் ஃபுல்லாக படத்தில் ஒரே சீரியஸ் கண்டென்ட்டாக போட்டு நம்ம ஜெய்பாலா நடிச்சிருக்காப்புல. அப்பப்போ நல்ல ஒரு டைலாக்கும் பேசிக்கிட்டு அப்பப்போ ஒரு இங்கிலீஷும் பேசிக்கிட்டு அவர் காமெடிலாம் பண்ண மாட்டேங்கிறாப்புல. ஆனால் அவர் சண்டைலாம் guys படமே ஒரு பக்கத்தில் காமெடியாக இருக்குது. அதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு ஒன் டைம் வாட்ச் பண்ணி பார்க்கலாம் guys. நம்ம ஜெய்பாலையா நம்ம எவ்வளோதான் அவரை கலாய்ச்சாலும் அவர் ஒரு நல்ல மனுஷன்.